ஹாய் நண்பா நண்பீஸ், அரசு பள்ளி ஆசிரியர்கள் மத்தியில் ரொம்ப நாட்களாக இருந்த ஒரு பெரிய பிரச்சனையை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். டீச்சர்ஸோடைய சேலரி இஷ்யூ, ஊதிய முரண்பாடு ஒரு வரலாற்று தீர்வு வந்து கிடைச்சிருக்கு சொல்லலாம். நம்ம அரசாங்கம் பள்ளி கல்வித்துறையில் இருக்கிற ஆசிரியர்கள் ஊழியர்களுடைய ஊதிய முரண்பாடு சரி செய்யறதுக்காக இப்போ அதிகாரப்பூர்வமான ஒரு அதிரடி நடவடிக்கையை வந்து எடுத்திருக்காங்க சொல்லலாம். ஆக்சுவலி இந்த ஊதிய முரண்பாடுனா என்னன்னு தெரியுமா? இது வந்து ஏதோ சின்ன ஒரு கணக்கு தப்பு இல்லை. ஒரே மாதிரி வேலை பார்க்குற இரண்டு ஆசிரியர்களுக்கு அல்லது ஒரே தகுதியில் உள்ள இரண்டு பேருக்கு அவங்க அவங்க வேலையில் சேர்ந்த வருஷம், பதவி உயர்வு, இல்லைனா பழைய ஊதிய விகிதம், இதனால் சம்பளம் வாங்குறதுல ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கும். ஒருத்தருக்கு அதிகமாக இருக்கும், இன்னொருத்தருக்கு குறைவாக இருக்கும். பல வருஷமாக நம்ம ஆசிரியர்கள் சங்கம் மூலமாக இதை பற்றி தான் பேசிக்கிட்டே இருந்தாங்க. இது அவங்க மனசில் ஒரு பெரிய பாரமாகவே இருந்துச்சு. இப்போது வந்திருக்க சுற்றறிக்கையில் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, பள்ளி கல்வித்துறை இயக்கம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கு ஒரு முக்கியமான சுற்றறிக்கையை அனுப்பியிருக்காங்க. அதில் இந்த ஊதிய முரண்பாடுகள் சரி செய்யறதுக்காக இணை இயக்குநர்கள், ஜாயிண்ட் டைரக்டர்ஸ் மட்டத்தில் புதிய அதிகாரிகள் நியமித்திருக்காங்க. முன்னாடி இதோட பொறுப்பு பார்த்தீங்கன்னா நிதி கட்டுப்பாடு அலுவலர், அதாவது ஃபைனான்சியல் கண்ட்ரோல் ஆஃபீஸர் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது அதை வேகமாக முடிக்கணுன்ட்டு ஒரு தெளிவான வழிகாட்டுதல் வேணும்ன்ட்டு வேலையை பிரித்து கொடுத்துருக்காங்க. முதன்மை கல்வி அலுவலர்கள், மாவட்ட கல்வி அலுவலர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், உயர்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்கள் போன்றவங்களாம் அவங்களுடைய ஊதிய முரண்பாடு விஷயமா கோப்புகள் எல்லாமே இணை இயக்குனர் பணியாளர் தொகுதிக்கிட்ட தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்கள், முதுநிலை ஆசிரியர்கள், அதாவது +2 வகுப்பு எடுக்கும் ஆசிரியர்கள், அவங்களுடைய ஃபைல்ஸ் எல்லாமே இணை இயக்குனர் மேல்நிலை கல்வி கிட்ட தான் சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது ஏன் இவ்வளோ பெரிய விஷயமானு கேட்டிங்கன்னா, ஆமாம் நண்பர்களே, இது வந்து வெறும் வந்து ஒரு ஆஃபீஸ் உத்தரவு கிடையாது. ஒரு ஆசிரியரோட ஊதியம் என்பது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்ப வருமானம், அந்த வருமானத்தில் எனக்கு வர வேண்டியதை விட குறைவாக வந்திருக்கான்ட்டு ஒரு சந்தேகம் இருந்தால் அவரோட மனநிம்மதி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஒருவேளை 1000, 2000 அல்லது இன்னும் அதிகமாக கூட ஒரு மாதத்துக்கு ஊதிய குறைபாடு இருக்கலாம். அது வந்து ஒரு வருஷத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் வரும். பல வருஷத்துக்கு பார்த்தா பெரிய ஒரு இழப்பாக இருக்கும். இப்போ அரசாங்கமே பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து இப்படி ஒரு குழப்பம் இருக்கக்கூடாதுன்ட்டு நீங்கள் யாரை அணுகணும், யாரை நீங்கள் அணுகுனா தெளிவாக வந்து ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும்ன்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த இணை இயக்குநர்கள் நியமித்து ஆசிரியர்கள் மத்தியில் ஒரு பெரிய நிம்மதி பெருமூச்சை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இப்போ ஆசிரியர்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, தங்கள் கோப்புகள், அதாவது உங்கள் கோப்புகள் எல்லாமே சரியாக தயாரித்து எந்த இணை இயக்குநர்கிட்ட சமர்ப்பிக்கணுமோ அவங்கக்கிட்ட மட்டும்தான் உரிய விதிகளின்படி காலதாமதம் இல்லாமல் சமர்ப்பிக்கணும் சொல்லியிருக்காங்க. இது வந்து விரைவான தீர்வுக்கு உதவியாக இருக்கும். மொத்தத்தில் இந்த நடவடிக்கையை பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸோடைய பல நாள் கோரிக்கைக்கு கிடைத்த ஒரு வெற்றின்னு சொல்லலாம். ஸோ சரி நண்பர்களே, இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊதிய முரண்பாடு தொடர்பான அனுபவங்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.